ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்கள், லிங்க மரம் வந்து இலை உதிர் காலம் அப்படியே ஃபுல்லாக ஆரஞ்சாக மாறிடுச்சு. சுத்தமாக எல்லாமே விழுந்து கீழே அப்படியே விழுது பாருங்கள். இலை உதிர் காலம் ஃபுல்லாக மாறிடுச்சு அப்படியே ஆரஞ்சாக. இங்கே பாருங்கள், அப்படியே வந்து கீழே பாருங்கள் எவ்வளோண்டு இருக்குன்னு. லிங்கத்துக்கு சிவனுக்கு ரொம்ப வந்து பிடிச்ச மரம் இது. இந்த பூ வந்து லிங்கப்பூ. இங்கே பாருங்கள், லிங்க மரம், லிங்கப்பூ அப்படியே மரத்திலே பாருங்கள் எவ்வளோண்டு இருக்குது பாருங்கள். அப்படியே நல்லா தெரியுது,
இந்த பூ இந்த பூ நம்ம வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்ல.
எவ்வளோண்டு இருக்குது பாருங்க அப்படியே. ஆமாம் ஆமாம், சாமிக்கு மட்டும்தான்.
ஸ்மெல்லும் பண்ணக்கூடாது. ஆமாம், ஸ்மெல்லும் பண்ணக்கூடாது. அது என் ட்ரெஸ் கலர்ல இருக்கு பாரு. இந்த இடம் ஃபுல்லாக ஆரஞ்சு கலர்ல.
ஆமாம் ஆமாம், எல்லாமே ஆரஞ்சு ஆரஞ்சு ஆரஞ்சு.
பெரிய மரம் சொன்னாங்க. நம்ம வீட்டுக்கு சின்ன மரம், பெரிய மரமா இருக்கு.
ஆமாம், ரொம்ப பெருசாக இருக்குது.
ரொம்ப பெரிய மரமா இருக்கு.